திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் அன்பான இனிய வணக்கங்கள் பல. இன்னைக்கு நம்ம ஆறாவது பொக்கிஷம் பூச நட்சத்திரத்தை பத்தி பார்க்க போறோம். கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் ஐந்து நட்சத்திரங்கள் நேத்தி வரைய பார்த்துட்டோம். இன்னைக்கு ஆறாவது பொக்கிஷமா பூச நட்சத்திரத்தை பத்தி பார்க்க போறோம். இந்த பூச நட்சத்திரத்துல பிறந்தவா கடகராசியில பிறந்திருப்பா. இப்ப அவளுக்கு அஷ்டமத்து சனி நடந்துன்னு இருக்கு. வர மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் அஷ்டமத்து சனி தான். அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்துல சனி, ஓடி போனவனுக்கு ஒன்பதுல ராஜா. இது கிராமத்துல வசனம் உண்டோ இல்லையோ? அப்போ அஷ்டமத்து சனி எவ்வளவு கஷ்டம் கொடுக்குங்கிறத நான் சொல்ல வேண்டாம். எத்தனையோ சேனல்கள்ல வந்துருத்தது, எத்தனையோ பெரிய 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 ஜோதிஷ மாமேதைகள்லாம் அதை பத்தி சொல்லிட்டா. அதை மறுபடியும் சொல்ல வேண்டாம். அந்த அஷ்டமத்து சனிக்கு சனி கிரக ரீதியான பரிகாரமும் பெரியவாள்லாம் நிறைய சொல்லிட்டே இருக்கா, நித்தியம் சொல்லிட்டு இருக்கா. இல்ல சனி பயிற்சியும் போதும் சொல்லிட்டா, ஒவ்வொரு வருஷத்துல ஆரம்பத்துலயும் இந்த வருஷம் எப்படி இருக்குங்கும் போதும் சொல்லிட்டா. சோ இப்ப அந்த பரிகாரத்தை பத்தியும் நாம இப்ப பேச போறதில்ல. அது வேணுங்கிற பரிகாரம் இருக்கு. அந்த பரிகாரங்கள் பூரணமா பலிக்கணும்னா என்ன பண்ணணும், அவ்வளவுதான் இப்ப நாம சொல்ல போறோம். ஆகாரம் சாப்பிடுறோம், அது ஜீரணமாகணும்னா என்ன பண்ணணும், அதுதான் நம்ம சொல்ல போறோம். ஆகாரத்தை பத்தி நிறைய பேசியாச்சு. எந்த மாதிரியான ஆகாரம் சாப்பிடணும், லகுவா சாப்பிடணுமா, இல்ல கனமா சாப்பிடணுமா, டிஃபன் சாப்பிடணுமா, லஞ்ச் சாப்பிடணுமா, டின்னர் சாப்பிடணுமா, எல்லா விதமான ஆகாரத்தை பத்தி எல்லாரும் சொல்லிட்டா. அந்த ஆகாரம் ஜீரணமாகி பூர்ணமா இந்த சரீரத்துக்கு சக்தியா மாறணும்னா என்ன பண்ணணுமோ அதே மாதிரிதான் அந்த பரிகாரங்கள் பூர்ணமா பலிக்கணும். அப்படின்னா என்ன பண்ணணும், அதுதான் இப்ப நம்ம சொல்ல போறோம். அதுதான் சொல்லிட்டு இருக்கோம் இது வரைக்கும், இன்னைக்கும் அதான் சொல்ல போறோம். நாம இந்த தொடர்ல என்ன பேசிட்டு இருக்கோம்னா நட்சத்திர தேவதையை பத்தி பேசிட்டு இருக்கோம். முதல்ல அவாவா தன்னுடைய ஜென்ம நட்சத்திரத்தினுடைய தேவதையை பிரார்த்தனை பண்ணணும், இதுதான் நம்ம பேசிட்டு இருக்கோம். அப்படியாக இந்த பூச நட்சத்திரத்துல பிறந்தவா இந்த அஷ்டமத்து சனியிலேருந்து விலகி போகணும். வர மே மாசத்துக்கு அப்புறம் குரு பேச்சுல பன்னெண்டுல குரு வர்றது அவளுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ராகு பேச்சுல அஷ்டமத்துல ராகு வர அவருக்கு. இப்படி தொடர்ச்சியா போராட்டமா தான் நடந்துட்டு இருக்கு அவளுக்கு பாவம். மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அஷ்டமத்து சனி விலகிறது. ரெண்டு மாசம் கழிச்சு பார்த்தா குரு பன்னெண்டுக்கு போயிடுறாரு. அதுல இருந்து ஒரு ரெண்டு மூணு மாசம் கழிச்சு பார்த்தா ராகு அஷ்டமத்துக்கு வந்துடுறாரு மறுபடியும். இந்த மாதிரி தொடர்ச்சியா ஏதோ ஒரு குரு பேச்சு நடந்துன்னு தான் இருக்கும், ஏதோ ஒரு சனி பேச்சு நடந்துன்னு தான் இருக்கும், ஏதோ ஒரு ராகு கேது பேச்சு நடந்துன்னு தான் இருக்கும். அதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு பாதிக்கிற மாதிரி தான் இருக்கும். குரு சாதகமா இருந்தா சனி சாதகமா இருக்க மாட்டார், குருவும் சனியும் சாதகமா இருந்தா ராகு கேதுகள் சாதகமா இருக்க மாட்டா. இப்படி ஏகப்பட்ட விதமான சிக்கலோட தான் மனுஷா வாழ்க்கையே நகர்ந்துட்டு இருக்கு. எல்லா கிரகமும் ஒத்தாப்புல சௌக்கியமா இருக்கிறதுங்கிறது வந்து துர்லபம். அதுக்கு வாய்ப்பு இல்லை. பொதுவா ஆயிரம் வருஷத்துக்கு ஒரு தடவை, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு ஒரு தடவை, பத்தாயிரம் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வர்றது. அந்த மாதிரி காலத்துல பிறக்கிற யாரோ ஒருத்தர் தான் மகான்களா வந்துடுறா. நூறு வருஷத்துக்கு ஒரு தடவை, இருநூறு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு மகான் வரா பாருங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, அப்ப நூறு வருஷத்துக்கு ஒரு தடவை, இருநூறு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் எல்லா கிரகங்களும் சாதகமா வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கு. சரி, அப்போ இந்த பூச நட்சத்திரத்துக்கு தேவதை யாரு? வேதம் என்ன சொல்றதுன்னு பாப்போமா? ப்ரஹஸ்பதி பிரதமஞ்ஜாயமானஹ திஷ்யன் நட்சத்திரம் அபிசம்பபூவ அப்படின்னு சொல்றோம். என்ன அர்த்தம் இதுக்கு? பூச நட்சத்திரத்துக்கு அதிபதி ப்ரஹஸ்பதி. ப்ரஹஸ்பதினா யார் தெரியுமா? நவகிரகத்துல குரு குருன்னு ஒருத்தர் பார்த்திருக்காளோ இல்லையோ, மஞ்ச கலர் வஸ்திரம் சாத்தின்னு இருப்பாரே குரு, அந்த குரு தான் இந்த பூச நட்சத்திரத்துக்கு தேவதை. அப்போ பூச நட்சத்திரத்துக்காரா யார முதல்ல பிரார்த்தனை பண்ணணும்னா, யாருக்கு முதல் நமஸ்காரம் பண்ணணும்னா நவகிரகத்துல இருக்கிற குருவுக்கு போய் நமஸ்காரம் பண்ணணும். இதை எது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கா நீங்க? பூச நட்சத்திரத்துல பிறந்தவா நவகிரகத்துல இருக்கிற குருவை கும்பிடணும், குரு தான் தேவதை. கேள்விப்பட்டிருக்காளா? யாராவது சொல்லியிருக்காளா? அதுதான் நம்ம சேனலுடைய ஸ்பெஷல். நம்ம சேனலுடைய ஸ்பெஷல் என்னன்னா, இந்த மாதிரி ரகசியங்கள் எடுத்து வெளியில கொடுக்கறது. அப்ப பூச நட்சத்திரத்துக்கு முதல்ல கும்பிட வேண்டிய தேவதை நவகிரக குரு.
குருவோட நட்சத்திரக்காரா புனர்பூசத்தை விட, குருவோட நட்சத்திரக்காரா விசாக நட்சத்திரத்தை விட, குருவோட நட்சத்திரக்காரான பூரட்டாதியில பிறந்தவாளை விட முக்கியமா யாரு கும்பிடணும் குருவைனா இந்த பூச நட்சத்திரத்துல பிறந்தவா தான் கும்பிடணும். ப்ரஹஸ்பதி பிரதமஞ்ஜாயமானஹ திஷ்யன் நட்சத்திரம் அபிசம்பபூவ. நான் சொல்லல, வேதம் சொல்றது. பூச நட்சத்திரத்துல பிறந்தவா முதல்ல பிரார்த்தனை பண்ண வேண்டியது பிரகஸ்பதியை. பிரகஸ்பதினா யாரு? நவக்கிரகத்துல இருக்கக்கூடிய குரு. அப்ப பூச நட்சத்திரக்காரன் என்ன பண்ணணும்னா அந்த குருவை போய் கெட்டியா புடிச்சுக்கணும், தினம் புடிச்சுக்கணும். அதான் அங்க இருக்கிறது முக்கியமான விஷயம். தினம் புடிச்சுக்கணும். இந்த தட்சிணாமூர்த்தி குரு இல்ல, நவகிரகத்துல இருக்கிற குரு. குரு தோஷத்துக்கு தான் தட்சிணாமூர்த்தி கிட்ட போகணும். குரு குருவினால ஒரு தோஷம் ஏற்படுறது, குரு கிரகத்தினால ஒரு தோஷம் ஏற்படுறது அப்படின்னா தட்சிணாமூர்த்தி கிட்ட போகணும். அது ஏன் போகணும்னு பிறகு பார்ப்போம். இந்த குருவுக்கும் அந்த குருவுக்கும் என்ன சம்பந்தங்கிறதெல்லாம் பிறகு பார்ப்போம். ஆனா பூச நட்சத்திரத்துக்காரா தினம் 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 பிரதி தினம் குருவுக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணணும். மறைந்திருக்கக்கூடிய பல பொக்கிஷங்களை நாம இந்த சேனல் மூலமா வெளியில கொண்டு வரோம். அதனால அன்பர்களே, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பேர் நிறைய பொக்கிஷம் கொடுக்க போறேன். கூடவே நோட்டிபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. எப்பெல்லாம் நான் பொக்கிஷத்தை எடுத்து வெளியில கொடுக்கணும் அப்பெல்லாம் உங்களுக்கு அலாம் அடிக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே நோட்டிபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ இந்த பூச நட்சத்திரத்துக்காரா தினம் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நவகிரகத்துல இருக்கிற குருவை பிரார்த்தனை பண்ண வேண்டியது. பிரார்த்தனை ரூபம் நிறைய இருக்கு. ஒவ்வொரு பூச நட்சத்திரத்துக்கும் மாசாந்திரம் போய் நவகிரகத்துல குரு இருக்கிற குருவுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். இல்லைன்னா சனிக்கிழமையில போய் வாரா வாரம் சனிக்கிழமையில போய் குருவுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். ஆத்துல குருவுடைய படம், நவகிரக படம்லாம் அவைலபிள். நீங்க கூகுள்ல போய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நவகிரகமும் தம்பதி சமேதராவனாலும் இருக்கா, வாகன சகிதமாவனாலும் இருக்கா, தனியாவனாலும் இருக்கா, உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அப்படி வச்சுக்கோங்க. அந்த குரு கிரக படத்துக்கு உஷத் காலத்துல, அருணோதய காலத்துல அல்லது சூரியோதய காலத்துல, கடைசி பட்சம் ஏர்லி மார்னிங், சிம்பிளா உங்களுக்கு இங்கிலீஷ்ல சொன்னா ஈஸியா புரிஞ்சிடும். ஏர்லி மார்னிங், ஏர்லி மார்னிங் அவாவாளுக்கு வேற போடுற. சில பேருக்கு ஒன்பது மணிக்கு தான் ஏர்லி மார்னிங் ஆகுதுன்னா அப்படி இல்லை, சூரிய உதயம் ஆகிறதுக்கு பேர் ஏர்லி ஏர்லி மார்னிங்.
அந்த சூரிய உதய காலத்துல ஸ்நானம் பண்ணிட்டு குரு கிரகத்துக்கு ரெண்டு நெய் தீபத்தை ஏத்தி வச்சு பிரார்த்தனையை பண்ணுங்க. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா. ப்ரஹஸ்பதினு பேரு. அவர் இந்திரன் தேவாதி தேவர்கள் அத்தனை பேருக்கும் உபாத்தியாயரா இருந்திருக்கார், ஆத்து வாத்தியாரா இருந்திருக்கார். அவளுக்கே வாத்தியார் தான், அப்ப நமக்கும் வாத்தியார் தானே, நமக்கும் குரு தானே அவர். தேவகுருன்னு பேர் அவருக்கு. தேவாதி தேவல் முப்பத்து முக்கோடி தேவதைகளுக்கும் ஆத்து வாத்தியார் யாருன்னா ப்ரஹஸ்பதி தான். இன்னமும் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துல ஆத்து வாத்தியார் எங்க ஆத்து ப்ரஹஸ்பதினு தான் சொல்லுவா. நீங்க ஸ்ரீ வைஷ்ணவக்காரர்கள்ட்ட கேட்டு பார்த்தா எல்லாம் தெரியும். எங்க ஆத்து வாத்தியார்னு சொல்ல மாட்டார், எங்க ஆத்து ப்ரஹஸ்பதிம்பா. அந்த ஆத்து வாத்தியார் தேவாதி தேவதைகளுக்கெல்லாம் ஆத்து வாத்தியாரா இருக்கிற அந்த ப்ரஹஸ்பதிய பிரார்த்தனை பண்ணனா நமக்கு அந்த ப்ரஹஸ்பதி மூலமா ததாஸ்தூன்னு கிடைக்கிறது. நம்ம செய்ய போற காரியங்களுக்கு ததாஸ்து நல்லது நடக்கட்டும் அப்படிங்கிற ஆசீர்வாதம் கிடைக்கிறது. இது தவிர இன்னும் இரண்டு முக்கியமான வழிகள் இருக்கு சாஸ்திரத்துல. ஒண்ணு, முருகக்கடவுளை பிரார்த்தனை பண்ணா அந்த பூச நட்சத்திரக்காரருக்கு விசேஷ அனுகிரகம் ஆகுது. தைப்பூசம் பாருங்க, எல்லா முருகன் கோயில்லையும் விசேஷம் நடக்கிறதோ இல்லையோ, காரணம் பூச நட்சத்திரம்ங்கிறது முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரங்கள்ல ஒண்ணு. அவருக்கு வைகாசி விசாகம் ஒத்துக்கும், பங்குனி உத்தரம் ஒத்துக்கும், கிருத்திகா நட்சத்திரம் ஒத்துக்கும், இந்த பூச நட்சத்திரமும் ஒத்துக்கும். முருகப்பெருமான பிரார்த்தனை பண்ணா இந்த பூச நட்சத்திரத்தினுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கிறது. பூச நட்சத்திரத்தோட ஆசீர்வாதம்னா என்ன? பூச நட்சத்திரத்தின் தேவதையின் ஆசீர்வாதம் கிடைக்கிறது. அடுத்தது ஜோதி பிழம்பாக இருக்கக்கூடிய பரமேஸ்வர ஸ்வரூபம், ஒளி, அருட்பெரும் ஜோதியாக இருக்கக்கூடிய, ஒளி வடிவமாக இருக்கக்கூடிய பரமேஸ்வர ஸ்வரூபம், உமா மகேஸ்வரனுடைய ஸ்வரூபம் ஜோதிமயமா இருக்காரோ இல்லையோ. திருவண்ணாமலையில இப்ப நாளைக்கு தீ தீபம் நடக்க போறதே, அந்த ஜோதிமயமான அந்த உமா மகேஸ்வரனை பிரார்த்தனை பண்ணினா இந்த பூச நட்சத்திரத்தினுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கிறது.
அதனால்தான் கார்த்திகை தீபத்திலேருந்து ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா தை மாசம் வரைக்கும் அந்த ஜோதி சம்பந்தமான, அந்த அக்னி சம்பந்தமான, தீப்பிழம்பு சம்பந்தமான, ஒளிமயம் சம்பந்தமான வழிபாடுகள் நிறைய இருக்கும் பாருங்க. நாளைக்கு சொக்கப்பானை கொளுத்துவா, ஆத்துல எல்லாரும் தீபம் ஏற்றி வைப்பா, பரசுராம ஜெயந்தி வேற. அதுக்கப்புறம் மார்கழி மாசம் பூர்த்தியா உஷத் காலத்துல எழுந்துக்கிறதுன்னு ஏழு மார்னிங்கே ஜோதி புறப்பாடு ஆயிடும் எல்லா ராத்துலையும். எல்லா ராத்துலையும் விளக்கேற்றி வச்சுருவா. ஏன்னா எழுந்துக்கணுமே, காத்தால மூணு மணிக்கு நாலு மணிக்குன்னு எழுந்துக்கணுமே. அப்ப இந்த மார்கழி மாசம் பூர்த்தியா போயிடுறதா, போகி பண்டிகை அன்னைக்கு பழசெல்லாம் போட்டு எரிய எரிய விட்டுடுவா. அப்புறம் தை மாசம் ஒன்னாம் தேதி சூரியன், அவர் தானே நம்ம கண்ணுக்கு இருக்க எல்லாத்துலயும் ஜோதியா இருக்கார். அதனால அவருக்கு ஒரு பிரார்த்தனை பண்றா பாருங்க. கார்த்திகை மாசத்துலேருந்து பார்த்தேன்னா தை மாசம் வரைக்கும் வெறும் ஜோதிமயமாவே இருக்கு பாருங்க, விசேஷம். அந்த ஜோதிமயமான உமா மகேஸ்வரனை பிரார்த்தனை பண்ணணும். அது எப்படி பிரார்த்தனை பண்ணணும்? பாரோடு விண்ணாய் பரந்த எம் பரனே, பற்று நான் மற்றிலேன் கண்டாய், சீரோடு பொலிவாய் சிவபுரத்து அரசே, திருப்பெருந்துறை உரை சிவனே, ஆரோடு நோகேன் ஆர்க்கெடுத்துரைக்கேன், ஆண்ட நீ அருளிலையானால் வார்க்கடல் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. மாணிக்கவாசக சுவாமிகள் நமக்காக கதர்ற, ஜோதிமயமா இருக்கக்கூடிய பெருமானே, பூ பூலோகத்துல ஆரம்பிச்சு ஆகாசம் வரைக்கும் நீக்கமற நினைந்திருக்கிற பெருமானே, எல்லா இடத்துலையும் ஒளிமயமாக இருக்கிற பெருமானே, என்னை வா என்று கூப்பிடப்பா, என்னை வான்னு கூப்பிடு. இல்லைன்னா எனக்கு இந்த பூமியில வாழறதுக்கு என்ன வேலை? இந்த பூமியில எதுக்காக நான் வாழறேன்? நீ வான்னு கூப்பிட மாட்டியா, கூப்பிட மாட்டியா, கூப்பிட மாட்டியாங்கிறதுக்காக தானே வாழறேன். ஏ அருட்பெருஞ்சோதி பெருமானே, என்னை ஆட்கொள்ளப்பா. பாரோடு விண்ணாய் பரந்த எம்பரனே, பற்று நான் மற்றிலேன் கண்டாய், சீரோடு பொலிவாய் சிவபுரத்து அரசே. கடைசி பாட்டுல பாரு பாருங்க. பழுதில் தொல்புகழாள் பங்க பற்று நான் மற்றிலேன் கண்டாய், செழுமதி அணிந்தாய் சிவபுரத்து அரசே, திருப்பெருந்துறை உரை சிவனே, தொழுவனோ பிறரை துதிப்பனோ எனக்கு ஓர் துணையென நினைவனோ சொல்லாய், மழவிடையானே வாழ்கிலேன் கண்டாய், வருக என்று அருள் புரியாயே.
வாழாப்பத்துன்னு பேர். இருபத்தி எட்டாவது அத்தியாயமாக மாணிக்கவாச சுவாமியுடைய திருவாசகத்துல கதறி இருக்கார் சுவாமி, கதறி இருக்கார். ஒளிப்பிழம் ஒளிப்பிழம்பாக இருக்கக்கூடிய பெருமானே, என்னை வான்னு கூப்பிடுங்கிறதுக்காகவே உட்கார்ந்துட்டு இருக்கேன்பா, இல்லைன்னா எனக்கு இங்க வாழ பிடிக்கல அப்படின்னு கதறார். இந்த ஒளிப்பிழம்பாக இருக்கக்கூடிய உமாமகேஸ்வரனுடைய அனுகிரகமானது பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கிறது. இந்த பாட்டை வாழாப்பத்தவா பாடணும் தினம் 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 தினம். இந்த வாழாப்பத்து அப்படிங்கிற இந்த வாழாப்பத்துனா வாழாத வாழாம இருக்கிறது அர்த்தம் இல்ல, வாழக்கூடியது அர்த்தம். செய்யா நின்ற வாய்ப்பாட்டின்படி வாழா என்றது வாழ்தல் அர்த்தம். வாழக்கூடிய பத்து தான் வாழா பத்து அப்படின்னு இலக்கணம். அது நான் இலக்கணம் வகுப்படுத்தனா அது பெருசா போயிடும். இருந்தாலும் சொல்ல வரேன் உங்களுக்கு, செய்யா என்ற செய்ய வாய்ப்பாட்டின்படி வாழா என்று நின்றது, அது வாழும் பத்து. அது அந்த வாழா பத்தை தினம் பிரார்த்தனை பண்றவாளுக்கு இந்த பூச நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த அன்பர்களுக்கு ஒளிப்பிழம்பாக இருக்கக்கூடிய அந்த பரமேஸ்வரனுடைய அனுகிரகம் ஆறுது. பாருங்க எத்தனை வழி இருக்கு பாருங்க, எத்தனை வழி இருக்கு பாருங்க. சிம்பிள் வழி, நவகிரகத்துல இருக்கிற பிரகஸ்பதியை பிரார்த்தனை பண்றது. அவ அவ ஜென்ம நட்சத்திரமான பூச நட்சத்திரத்துக்கு மாசம் ஒரு நாள் போய் அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். ஆத்துல அந்த பிரகஸ்பதியோடைய படத்தை வச்சு நித்தியம் ரெண்டு நெய் தீபம் போட்டுட்டு வரலாம். ஒரு ஸ்டெப்பு மேல போய் முருகப்பெருமான பிரார்த்தனை பண்ணலாம். அதுக்கு மேல ஒரு ஸ்டெப்பு போய் ஒளிப்பிழம்பா இருக்கக்கூடிய பரமேஸ்வரனை பிரார்த்தனை பண்ணலாம். இவ்வளவு வழிகள் இருக்கு பரமேஸ்வரனை பிரார்த்தனை பண்றதுக்கு. மாணிக்க வாசகர் எப்படி பிரார்த்தனை பண்ணணும்னு நமக்கு பண்ணி காமிச்சிருக்கார், அதையும் சொல்லி கொடுத்துட்டேன் உங்களுக்கு. பிரமாதமா உங்களுக்கு அடுத்த பொக்கிஷத்தை எடுத்து கொடுத்துருக்கேன். இந்த பூச நட்சத்திரக்காரெல்லாம் இன்னையிலேருந்து இதை பாராயணம் பண்ணி இன்னையிலேருந்து இந்த வழிபாட்டை ஆரம்பிச்சு ஆத்துல நெய் தீபம் போடுறதா இருக்கட்டும், நவகிரக கோயிலுக்கு போறதா இருக்கட்டும், போயிட்டு வந்து குருவை பிரார்த்தனை பண்ணிட்டு முருகப்பெருமானையோ உமாமகேஸ்வரனையோ பிரார்த்தனை பண்ணி பரிபூர்ணமா சௌக்கியமா இருக்கணும்னு எல்லாம் வல்ல ஒப்பிலாமுலை அம்மை சமேத மாசிலாமணி ஈஸ்வரனையும் சிவகாம சுந்தரி சமேத ஆனந்த நடராஜ ராஜமூர்த்தியினுடைய அனுகிரகத்தையும் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ப்ரஹஸ்பதி பிரதமஞ்ஜாயமானஹ திஷ்டன் நட்சத்திரமபிசம்பபூவ அப்படின்னு அந்த பிரகஸ்பதியையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். பூச நட்சத்திரக்காரெல்லாம் சௌக்கியமா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். திருச்சிற்றம்பலம்.
ஹரே கிருஷ்ணா.